திருப்பாடல்கள் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரையுள்ள இறைவார்த்தைகள். என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். என்னைத் துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னைக் காப்பாற்றித் தப்புவியும். இல்லையெனில் என் எதிரிகள் சிங்கம்போல என்னைப் பீறிக் கிழித்துப் போடுவார்கள். விடுவிப்போர் எவரும் இரார். என் கடவுளாகிய ஆண்டவரே, நான் இவற்றைச் செய்திருந்தால், என் கை தவறிழைத்திருந்தால், என்னோடு நல்லுறவு கொண்டிருந்தவனுக்கு நான் தீங்கிழைத்திருந்தால், என் பகைவனைக் காரணமின்றிக் காட்டிக் கொடுத்திருந்தால், எதிரி என்னைத் துரத்திப் பிடிக்கட்டும். என்னைத் தரையில் தள்ளி மிதித்து நசுக்கட்டும். என் பெருமையைப் புழுதியில் புதைக்கட்டும். ஆண்டவரே, சினங்கொண்டு எழுந்தருளும். என் பகைவரின் சீற்றத்தை அடக்க வாரும். எனக்காக விழித்தெழும். ஏனெனில் நீதியை நிலைநாட்டுபவர் நீர் ஒருவரே. எல்லா இனத்தாரும் ஒன்று கூடி உம்மைச் சூழச் செய்யும். அவர்கள் மீது உயரத்தினின்று ஆட்சி செலுத்தும். ஆண்டவரே, நீரே மக்களினத்தார் அனைவருக்கும் நீதி வழங்குபவர். ஆண்டவரே, என் நேர்மைக்கும் வாய்மைக்கும் ஏற்ப எனக்குத் தீர்ப்பளியும். பொல்லாரின் தீமையை முடிவுக்குக் கொண்டுவாரும். நல்லாரை நிலைநிறுத்தும். நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர். நீதி அருளும் கடவுள். கடவுளே என் கேடயம். நேரிய உள்ளத்தோரை அவர் விடுவிப்பார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.